அன்னைக்கு போஸ்டர் அடிச்சு ஒட்டுறாங்க எல்லாமே, கொலகாரம் விஜய் அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு. அன்னைக்கும் மாவட்ட செயலர்கள் யாரும் போல. தலைவர் வீட்டை வந்து முற்றுகையிடுறாங்க, அன்னைக்கே யாரும் போடல. இந்த மாதிரி இருந்தா எப்படிக்கா நீங்களே சொல்லுங்க. எல்லாருமே கேக்குறாங்க என்ன ஆச்சு என்னாச்சு, எவ்வளவுதாங்க நாமளும் முட்டு கொடுக்க முடியும் சொல்லுங்க. நம்பிக்கையை வந்து யாருக்கு வந்து சிதைக்கிறாங்கக்கா சொல்லுங்க. இந்த கட்சியில பேச விடாம இருபத்தஞ்சு நாளா இந்த மாதிரி பண்றாங்கன்னா என்னக்கா ஆத்திரம் வருமா வராதாக்கா? அவ்வளவு த்ரெட்டன் போடுறாங்க, கட்சியை கலைப்போம் கட்சியை கலைக்க பார்ப்போம். எப்படி மனம் எப்படி வலிக்கும் சொல்லுங்கக்கா.
இப்போ நீங்க கேட்டது தவெகவினருடைய புலம்பல். ஏதோ வந்து ஒரே ஒரு பொறுப்பாளர் மட்டும் இப்படி பேசுறாங்கன்னு வச்சுக்காதீங்க. கடந்த சில தினங்களா ஒட்டுமொத்த தவெகவும் தலைமைக்கு எதிராக திரும்பியிருக்காங்கன்னு சொல்லலாம். அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் ரொம்ப நியாயமா இருக்கு அப்படிங்கிறதுனால தான் நாம் அதை அப்ரிஷியேட் பண்ணி சொல்றோம். இந்த மாதிரி கேள்விகள் கேட்கறது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இதை நீங்க இப்படியே வச்சுக்கிட்டீங்கன்னா வெளியிலிருந்து திமுகவினரோ இல்லை நாம் தமிழர் கட்சியினரோ தவெகவை பார்த்து விமர்சிக்க வேண்டிய தேவையே ஏற்படாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, தலைமை எதிர்த்துன்னு சொல்றீங்களே, விஜய் எதிர்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது தவெகவினர் இந்த வியூக வகுப்பாளர்னு சொல்லக்கூடிய நபர்கள் பண்ணக்கூடிய பிழைகள் எல்லாம் சுட்டி காட்டும் பொழுது விஜய் வந்து அட்டாக் பண்ண மாட்டாங்க. விஜய் வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு, ஆனா நீங்க தள்ளிக்கிங்க, டேய் நீ வா இங்க அப்படிங்கிற மாதிரி புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி இவங்க தான் போட்டு அடிப்பாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் சேர்த்தே வந்து அடி விழுது. அவங்க போடக்கூடிய பதிவுகள்லாம் பார்க்கும்போது இதுக்கு நீ அரசியலுக்கு வராமே இருந்திருக்கலாம், இந்த மாதிரி அரசியல் பண்றதுக்கு சினிமாலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல பதிவுகள் வந்து விஜய் ரசிகர்கள் தவெக தொண்டர்களே போடுறாங்க. ஏதோ ஃபேக் ஐடியில வந்து பேரை மட்டும் மாற்றி வச்சுட்டு போடுறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. உண்மையிலேயே தவெக தொண்டர்கள் தான் இதை வந்து பண்றாங்க. சரி, அப்படி என்ன கோபம் இவர்களுக்கு விஜய் மேல, தவெக மேல, அவர்கள் இருக்கக்கூடிய முடிவுகள் மேலன்னு கேட்டீங்கன்னா, சமீபத்தில் கரூர் துயர சம்பவத்தில் நாற்பத்தோரு பேர் மரணித்ததற்கு தவெக தரப்புல இருந்து நிவாரண நிதி போயிருச்சு. ஆனா விஜய் இன்னும் நேரில் போய் சந்திக்கல. அப்ப எல்லாருமே கேட்கறது என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆக போகுது, இன்னை வரைக்கும் நம்ம போய் நேரில் பார்க்காம இருக்கிறது சரியில்லை அப்படிங்கிற பேச்சு எதிர்கட்சிகள் தொடங்கி பொதுமக்கள் தொடங்கி இப்போ தவெகவினரே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேல விஜய் போகாம இருக்கிறதுக்கு என்னதான் காரணம்? தலைமையிலிருந்து இதுதான் காரணம், இதனாலதான் விஜய் போகல அப்படின்னு ஒரு அறிக்கையை வந்துச்சான்னா இல்ல. அதிகாரப்பூர்வமாக யாராச்சும் ஒரு செய்தி தொடர்பாளரோ இல்ல கொள்கை பரப்பு செயலரோ அதை பேசுறாங்களான்னா இல்ல. எதுவுமே இல்லாம இருக்கிறதுனால ஒரு கட்டத்துக்கு மேல தவெகவினரே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க எப்ப போவீங்கன்ட்டு. இப்ப சமீபத்துல ஊடகத்துல செய்தி என்னன்னா, விஜய் அவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்களையும் பனையூருக்கு வரவழைத்து சந்திக்க போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி ஊடகங்கள் எல்லாமே செய்தியை வெளியான உடனே இவருடைய கோபம் வந்து கட்டுக்கடங்காம போய் இதுக்கு நம்ம கட்சியவே கலைச்சிட்டு போயிடலாம், இதுக்கு அரசியலே வேண்டாம், நம்ம சினிமாவே உலகம்னு இருந்திருக்கலாம், ஏன் இங்க வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா பனையூர்ல மட்டும் இந்த நாற்பத்தோரு குடும்பத்தை விஜய் அவர்கள் சந்திச்சார் அப்படின்னா, பனையூருக்கு வர வச்சு இவர் பார்த்தாரு அப்படின்னா, நான் இந்த கட்சியிலே இருக்க மாட்டேன், என் ஓட்டு வீணா போனா கூட பரவாயில்ல, நான் நோட்டாவுக்கே ஓட்டு போட்டு போயிறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து ஒரு உள்ள குமுறலை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லலாம். சரி, இவர்களுக்கு ஏன் இந்த அளவுக்கு கோபம் அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே வந்து ஒரு வெள்ள நிவாரண உதவி பண்றதா இருக்கட்டும், இல்ல கட்சி நிர்வாகிகள் சந்திக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்ல இருந்து கட்சியினர் வரைக்கும் எல்லாருமே பனையூர் அலுவலகத்துக்கு வர வச்சிடுறது, களத்துல இறங்கி எந்த வேலையும் செய்யறது இல்லை. இது மற்ற விஷயங்களுக்கு கூட ஒரு சமாளிக்கக்கூடிய அளவுல இருந்துச்சுன்னா இவங்களே சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் முட்டு கொடுக்கக்கூடிய அளவுல இருந்துச்சு. ஆனா இப்போ உயிரிழந்திருக்காங்க ஒரு குடும்பத்துல, விஜய் அவர்களை பார்க்க வந்ததுனால உயிரிழந்திருக்கிறாங்க. அப்ப அதுல வந்து மிகப்பெரிய அளவில் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக தவெக இருக்கு. விஜய் அப்படிங்கிற ஒற்றை மனிதனை பார்த்துடணும் அப்படின்றதுக்காக வந்த நபர்கள் தான் உயிரிழந்திருக்காங்க. அந்த உயிரிழந்த நபருடைய குடும்பத்தை நீங்க ஆறுதல் கேட்கறதுக்கு நீங்க பனையூர் வாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கட்சி பண்றாங்கன்னா இது அந்த கட்சி தொண்டர்களாலே ஏத்துக்க முடியல அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரவேற்கத்தக்க ஒன்று. ஏன்னா என்ன பண்ணாலும் நாங்கள் வந்து விஜய்க்கு முட்டு கொடுப்போன்ற மாதிரி இல்லாமல் இவர்கள் இந்த கேள்வி கேட்கறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ அப்போ அந்த மாதிரி எல்லாருமே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக இந்த பிளானை போட்டு கொடுத்ததே ஜான் ஆரோக்கியசாமி தான். அவரை முதல்ல கட்சியை விட்டு தூக்கிடுங்க, கட்சி ரொம்ப நல்லா இருக்கும், அவர் நமக்கு வந்து வியூக வகுப்பாளராக வேண்டாம், வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறதான் இவர்களோட எல்லாருடைய மனநிலையாகவும் இருக்கு. கூடவே நம்ம புஸ்ஸி ஆனந்தே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு துளியும் வந்து தகுதி இல்லாத ஒரு நபர் இவரு, இவரை வச்சுக்கிட்டு நம்மளால கட்சி எதுவுமே பண்ண முடியாதுன்னு பெரிய பெரிய ரைட் அப்லாம் எழுதுறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு லாயலான விஜய் ஃபேன்ஸ் தான். ஏதோ வந்து அஜித் ஃபேன்ஸ் வந்து மாறு வேஷம் வச்சுட்டு கருத்தை பதிவிடுறாங்கன்னு நினைச்சுக்க வேண்டாம். எல்லாருமே வந்து விஜய் ரசிகர்கள் தான். விஜய் ரசிகர்களாக அறியப்பட்டவங்க, தவெக தொண்டர்களாக அறியப்பட்டவங்க தான் இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் பதிவு பண்றது. இப்போ புஸ்ஸி ஆனந்த் கிட்ட என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு, அவர் என்ன உங்களுக்கு அவ்வளோ பெரிய சிக்கலா இருக்காரான்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்துல இருந்தே தவெக வந்து கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே விஜய் கிட்ட யாரையுமே நெருங்க விடாம புஸ்ஸி ஆனந்த் சொல்லக்கூடிய நபர்கள் மட்டும்தான் விஜயை பார்க்க முடியும். புஸ்ஸி ஆனந்தை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணணும். இப்போ நம்ம சமீபத்தில் கூட பார்த்துருப்போம், காலில் விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போ கட்சி நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, கட்சியில் தொண்டர்களாக இருந்தாலும் சரி, தனக்கு கீழே தான் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வச்சிருக்காரு. மாற்று கட்சியை சேர்ந்தவங்க எங்க தவெக வந்து நமக்கு மேலே போயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு அவர்களையும் சேரோடாம வச்சிருக்காரு புஸ்ஸி ஆனந்த்லாம் செய்திகள்லாம் பத்திரிகையில் வெளியே வரும். இது எல்லாத்தையும் விட பெரிய சம்பவமா புஸ்ஸி ஆனந்த் வந்து கிரவுண்ட் லெவலில் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா, மதுரையில மாநாட்டுக்கு முன்னாடி மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்தாங்க. அதுல வீடு வீடா போய் ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டினாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு பக்கத்துல புஸ்ஸி ஆனந்தோட போட்டோவை சேர்த்து அந்த ஸ்டிக்கர்ல வந்து ஒட்டும் போது தான் அங்க வந்து கிட்டத்தட்ட ஜான் ஆரோக்கியசாமி டீமுக்கும் இவங்களுக்கும் பெரிய ஒரு கிளாஸ் ஆச்சு. எப்படி வந்து விஜய் பக்கத்துல நீங்க போட்டுக்கலாம், அப்ப நீங்க அவர் முதல்வரா நீங்க துணை முதல்வரா அந்த மாதிரி நீங்க வரீங்களா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள். ஸோ அப்போ அந்த ஆரம்பத்துலேயே சரி பண்ணணும்னு சொல்லிட்டு அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா கண்டனம் தெரிவிச்சு அந்த ஸ்டிக்கர்லாம் கிழிச்சாங்க. ஸோ இது ஒரு இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, பல இடங்கள்ல போஸ்டர்களில் வந்து விஜயோட போட்டோவுக்கு ஈக்குவலாக புஸ்ஸி ஆனந்தோடைய போட்டோவும் இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்ப்போம். அப்போ இதெல்லாமே வந்து கட்சியை வந்து பலகீனப்படுத்தக்கூடிய செயல்பாடுகள். இங்கே வந்து விஜயை நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கிறது வேற, நீங்க உங்களையா நீங்க ப்ரொமோட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. இது ஒரு பக்கம்னா, ஜான் ஆரோக்கியசாமி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய வியூகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து தேர்தலில் எப்படி நம்ம தோல்வி அடையலாம் அப்படிங்கிறத நோக்கி போற மாதிரி இருக்கிறதா தவெக நிறைய சொல்றாங்க. முதல்ல இந்த கரூர் சம்பவம் இருக்கு இல்லையா, இந்த துயர சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. விஜய் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திக்காம சார்ட்டர் ஃபிளைட் போயிட்டார், அது வரைக்கும் கூட ஓகே. அதற்கப்புறமா விஜய் ஒரு மூணு நாள் கழிச்சு ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த வீடியோ வெளியிட்டதுக்கு பின்னாடியும் கூட கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒருத்தர் கூட வந்து இது வரைக்கும் பேட்டி கொடுக்கல. இந்த பிரச்சனையில எங்களுடைய நிலைப்பாடு இது, நாங்க இந்த பிரச்சனையை ஒரு சந்தேகமா பாக்குறோம், இல்ல ஒரு சதியா பாக்குறோம், இல்ல ஒரு விபத்தா பாக்குறோம். நீதிமன்றத்துல போய் விபத்துன்றாங்க, விஜயனுடைய ஆதரவாளர் பல பேர் சதி கோட்பாடுன்றாங்க. ஆனா கட்சி இது வரைக்கும் அபிஷியலா எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே தொண்டர்கள்கிட்டயோ பொதுமக்கள்கிட்டயோ சொல்லல அப்படிங்கிறதா உண்மை. இங்க பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பேசுங்க, எங்களுக்கு நீங்க பேசினாதானே தெரியும் அப்படிங்கிறாங்க. உதாரணத்துக்கு கரூர்ல மண்டபம் கிடைக்கல, கரூர்ல போய் பார்க்கறதுக்கு அனுமதி கிடைக்கலன்றாங்க. ஆனா சட்டம் என்ன சொல்லுதுன்னா அனுமதியே தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க.
கரூர் விஜய் போறதுக்கு தடை இல்லை, கரூர்ல விஜயோடைய நிர்வாகிகள் போறதுக்கு தடை இல்லை. ஆஹ் நீங்க காவல்துறை நீங்க காவல்துறை ஏற்பாடுகள் அந்த மண்டபத்தை சுத்தி என்ன பண்ணுமோ அதை நாங்க பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ட்டாங்க. ஆனா இவங்க போறதுலதான் இப்ப சிக்கல் இருக்கு. இப்போ
நீங்க ஒரு பொதுக்கூட்டம் போடுறீங்க, மக்கள் கூடுற இடத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா பொது விஷயங்கள் நீங்க பண்றீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க அனுமதி கேட்கலாம். ஏன்னா அங்க வந்து மக்களோட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுது அப்படிங்கும்போது பண்ணலாம். இதுக்கு நீங்க காவல்துறை பாதுகாப்பு கேட்கலாம். பாதுகாப்பு காவல்துறை கொடுக்க தயார் அப்படிதான் சொல்றாங்க. கரூர் எஸ்பி கிட்ட தவெகவினர் கிட்ட இருந்து கேட்கும்போது நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம்னு அவர்கள் சொல்லிட்டாங்க. அப்புறம் மண்டபம் வந்து நாங்க பிடிக்கிறதுக்கு கேட்டோம். ஏன்னா ஒவ்வொரு வீடா விஜய் போய் பார்க்க முடியாது. அப்ப கரூர்ல வந்து நம்ம ஒரு மண்டபம் பிடிச்சிட்டு அந்த கரூர்லயே வந்து எல்லா நாற்பத்தோரு குடும்பங்களையும் ஒருங்கிணைச்சு அங்கேயே சந்திச்சு பேசலாம், ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் பேசலான்றது திட்டம். சரி, அப்படியாவது வந்து பண்ண முடியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து மகால் கிடைக்கல, கரூர்ல எந்த ஒரு ஹோட்டலோ மண்டபமோ கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணமா சொன்னது எங்களுக்கு வந்து செந்தில் பாலாஜியோட கோட்டை கரூர் இருப்பதால் அங்க எங்களுக்கு வந்து எந்த மண்டபமே கிடைக்கல அப்படின்றாங்க. இது வந்து ஒரு அப்பட்டமான பொய் அப்படிங்கிறத இயல்பா இருக்கக்கூடிய சாமானிய மனிதனுக்கே தெரியும். ஏன்னா கரூர்ல வந்து திமுக மட்டும்தான் ஒரு கட்சியா? செந்தில் பாலாஜி மட்டும்தான் வந்து அங்க ஒரு ஒற்றை அதிகாரமா? அங்க வந்து செந்தி எல்லா சொத்துக்களும் செந்தில் பாலாஜி பேர்ல தான் இருக்கா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. கரூர்ல செந்தில் பாலாஜி திமுக இருக்காருன்னா அதிமுக அது மாதிரி எத்தனை தலைவர்கள் இருப்பாங்க. இப்ப இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சதுல இருந்து அதிமுக காரங்களும் பாஜகவும் தான் விஜய்க்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க பின்னாடி. அப்ப அவர்கள் தரப்புல ஒரு மண்டபம் கூட இல்லையா? அதிமுகவினர் தரப்புல ஒரு மண்டபம் கிடைக்கல, பாஜகவினர்கிட்ட கூட ஒரு மண்டபம் கூட இல்லையா? கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இப்ப கூட போறது வந்து மிகப்பெரிய அளவிலான மாநாடு கிடையாது. உங்களுக்கு பெரிய திடல் வேணும் அப்படின்றதுக்கு அதிகபட்சம் ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் வருவாங்க, அவ்வளவுதான். அப்போ இந்த அளவிற்கு கூட ஒரு மண்டபத்தை வந்து இவர்களால் பார்க்க முடியலையான்னு கேட்டோம்னா உண்மையான காரணம் மண்டபம் கிடைக்கல அப்படிங்கிறது இல்லை. இப்ப இவர்கள் சொல்லும்போது கூட இந்த கேஆர்வி மகால் அப்படிங்கிற ஒரு மண்டபத்தில் நாங்கள் அனுமதி கேட்டோம், ஆனா வந்து அவர்கள் வந்து அனுமதி கொடுக்கலன்றாங்க. ஆனா அது அனுமதி கொடுக்கலன்னு இவர்கள் சொல்றது எல்லாமே அதிகாரப்பூர்வ தகவலே கிடையாது. இதெல்லாம் ஒரு ஒருத்தர் அங்கிருந்து எடுத்து கிளப்பி விடுறதா மட்டுமே தான் இருக்கு. ஏன்னா அந்த கேஆர்வி மகாலோட உரிமையாளர் வந்து பாத்தீங்கன்னா வடிவேல் அப்படிங்கிறவர், அவரு இப்ப பாஜக இருக்கிற முன்னாள் அதிமுக எம்எல்ஏ. அப்போ அவர் இவங்களுக்கு எதிராக பண்றதுக்கான தேவையே இல்லை. அந்த இடத்துல வந்து மண்டபத்துக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு தான் எல்லா சாத்தியக்கூறும் இருக்கு. ஆனாலும் இவர்கள் வந்து அனுமதி கிடைக்கல அப்படின்றாங்க. சரி, இல்ல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா தவெகவினர் அனுமதி கிடைக்கலன்னா கிடைக்கல, நாங்க வந்து அனுமதி கேட்கிறோம், கரூர்ல ஒரு மகாலுக்கு மண்டபத்துக்கு அனுமதி கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு அறிக்கையாவது சொல்லுங்க, அப்பதானே அதை வச்சு நாங்க வந்து நாங்க போய் சந்திக்க விருப்பப்படுறோம், விஜய் அவர்கள் விருப்பப்படுறாரு, ஆனா அனுமதி கிடைக்கலன்னு பேச முடியும். அதையும் பண்ண மாட்டீங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்ல மாட்டீங்க, அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு சொல்ல மாட்டீங்க. நீங்க முப்பது நாள் வந்து அமைதியா வீட்டுக்குள்ள மூடிட்டு உட்கார்ந்துருப்பீங்க, நாங்க எப்படி சமாளிக்கிறது, நாங்க எப்படி முட்டு கொடுக்குறது அப்படின்னு கேட்கறாங்க. நியாயமான கேள்வி. இந்த கேள்வி நீங்க டே ஒன்ல இருந்து நீங்க கேட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த முப்பது நாள் மௌனமும் இவ்வளவு நீண்டு வந்து போயிருக்காது அப்படிங்கிறத நாம சொல்றது. இந்த கூடுதலா வந்து என்னன்னா ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார் இல்லையா, நாம இப்ப சொல்லிட்டு இருந்த விஷயம், இரண்டாம் கட்ட தலைவர் எல்லாருமே வந்து சைலண்ட் மோட்ல வந்து போட்டாச்சு. விஜய் அவர்கள் வீடியோ வெளியிடுறாரு, ஓகே. அதுக்கப்புறமா ஏன் ஒருத்தர் கூட வந்து பேட்டி கொடுக்கல, ஏன் ஒருத்தர் கூட விளக்கம் கொடுக்கல மக்கள் கிட்ட? நம்ம கட்சி நிலைப்பாடு இதுதான், இதை நம்ம விபத்தா பாக்குறோமா, சதியா பாக்குறோமா, நம்ம இதை எப்படி கொண்டு போக போறோம், எதுவுமே கிடையாது. எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா தவெக தரப்புல இருந்து ஒரு தன்னிலை விளக்கமோ இல்லை எதுவுமே கொடுக்கவே இல்லை. விஜய் அவர்கள் ஒரு இரங்கல் தெரிவிக்கிற விதமா வந்து பாத்தீங்கன்னா வீடியோ வெளியிடுறாரு, அதுலயும் திமுக குறை சொல்றாரு, ஓகே. ஆனா அதுக்கப்புறமா இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதை எடுத்து கொண்டு போய் பேசணும்ல, பேசல. இப்ப பேசாத போது என்ன ஆகுதுன்னா தவெக தொண்டர்களுக்கு ஒரு பெரிய சிக்கலாகுது. அங்க திமுக அடிக்கிறாங்க, நாம் தமிழர் அடிக்கிறாங்க, சமாளிக்கிறது எப்படின்னு தெரியாம திருப்பி திருப்பி தலைமைக்கிட்டே போய் கேட்கறாங்க, ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கயா, பேசுங்கயா அப்படின்ட்டு. அப்ப இன்ன வரைக்கும் பேசல. இந்த கரூர் துயர சம்பவத்துல சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு பின்னாடி கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சிபிஐ வந்து எஃப்ஐஆர் வந்து தாக்கல் பண்றாங்க கரூர் குற்றவியல் நீதிமன்றத்துல. அந்த எஃப்ஐஆர்லயுமே இதே மாதிரி மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், அப்புறம் புஸ்ஸி ஆனந்த், சி டி அருண்குமார் இவர்களுடைய பெயர்கள்லாம் இருக்கு. அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் இந்த ஒரு வாரம் நடத்திய விசாரணையில அக்டோபர் பதினாறு தொடங்கி இப்போ வரைக்கும் நடந்த விசாரணையை ஒரு அறிக்கையா நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கப்புறம் சிபிஐயோட விசாரணை அங்கே நடக்கும் அப்படிங்கிறதுனால நாம அங்கே கரூருக்கு போனோம் அப்படின்னா சிபிஐ விசாரணையில இன்டர்ஃபியர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் பயப்படுறாங்களாம். ஏங்க, நீங்க போற தெருவில் சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்க போறாங்க, அங்க வந்து உங்களுக்கு என்ன இன்டர்ஃபியர் ஆக போறோம்னு புரியல. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய்யான ஒன்று தான். ஸோ கரூர்ல வந்து விஜய் அவர்கள் போகாமல் இருக்கிறது காரணம் சிபிஐ விசாரணை அப்படிங்கிறத சொன்னா அதையும் நம்பாதீங்க, அதுவும் வந்து பொய் தான். இதுல லயோலா மணின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அதாவது தவெகவினுடைய மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளர், அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு பாருங்க. அதாவது எனக்கு கிடைத்த தகவல், இது என்னது, இது உங்களுக்கு கிடைக்கிற தகவலா? நீங்க வந்து உறுதிப்பட்ட தகவலை சொல்லணும், நீங்க மாநில பொறுப்புல இருக்கீங்க. இவர் ஏதோ வந்து டிவிக்கு ஆதரவாளர் மாதிரி இல்லை பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மாதிரி பேசிட்டு இருக்காரு உட்காந்து. கட்சிக்கு எனக்கும் சம்பந்தம் கிடையாது, நான் வெளியே இருந்து பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அனுமதி கேட்கறாங்க, ஆனா அனுமதி கிடைக்கல, மண்டபம் கிடைக்காம இருக்கிறனால தான் பார்க்காம இருக்கிறாங்க. சென்னையில வந்து பாக்குறதுக்கு ஒரு பிளான் இருக்கு, சென்னைக்கு வெளியே ஏதாச்சும் ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி அங்க வந்து பாக்குறதுக்கு பிளான் இருக்குன்ற மாதிரி கான்ஸ்பிரசி தியரிலாம் உட்காந்து ட்வீட்டா வந்து போட்டுட்டு இருக்காரு. இவர் யாருன்னு பார்த்தா தவெகவினுடைய கொள்கை பரப்பு இணை செயலாளர். அப்போ ஒரு பொறுப்பாளருக்கே என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்னா அப்போ அந்த கட்சியில தலைமை, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்கள், அதுக்கப்புறம் மக்கள் அப்படிங்கிற அந்த ஒரு கனெக்டிவிட்டி எப்படி இருக்கும்? இது எதையுமே நாம வந்து தவெக மேல இருக்கிற அக்கறையில நம்ம கேட்கணும் அப்படின்லாம் கூட கிடையாது. தாவேக்கான்ற கட்சி வந்து அது ஜெயிக்கணும், அது வந்து தாவேக்கான்றது ஒரு நல்லபடியா ஒரு கட்சியா வளரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள் கேட்கறாங்க. சொல்லப்போனா இதை பத்தி நம்ம பேச வேண்டிய விஷயமே இல்லை, அவர்களினுடைய குரலாக தான் நம்ம இதுல வந்து பேச வேண்டியதா இருக்கு. இன்னொன்னு, இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு முறை. இப்படி நீங்க வந்து கேள்விகள் கேட்கணும் அப்படிங்கிறதுனால தான் இதை நம்ம வந்து ஆதரிச்சு பேசுறோம். தவெகவோட நிலைப்பாடுகள் ஆரம்பத்திலும் தவறா இருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியா நம்ம சுட்டி காட்டி பேசியிருக்கோம் பல விஷயங்கள்ல. ஆனா தவெக தொண்டர்கள் பண்ணக்கூடிய செயல்பாடு அப்படிங்கிறது இந்த விஷயம் சரியா இருக்கு. அது விஜயை திட்டுறாங்க அப்படிங்கிறதுனால கிடையாது. இந்த இடத்துல வந்து விஜய் ஒரு தவறு பண்ணும்போது கூட அது தவறு அப்படின்னு சொல்லி பேசுறது இருக்கு இல்லையா, ரொம்ப சரியான ஒன்று. ஏன்னா நீங்க இந்த மாதிரி நீங்க பண்றதுக்கு அரசியலுக்கு தொடங்காமலே இருந்திருக்கிறான் அப்படின்னா அவர்கள் எந்த அளவுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல போயிருப்பாங்கன்னு பாருங்க.
இப்ப இதுல ஒரு விஷயம் நம்ம நிறைவா சொல்லிடலாம். ஒருவேளை விஜய் அவர்களுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுக்குறாங்க, அங்க அனுமதி கேட்கறதுக்கு ஒண்ணு இல்ல, பாதுகாப்பு கொடுக்குறோம்னு சொல்றாங்க, அவர்கள் போறாங்க. ஆனா பாதுகாப்பு பத்தல. இப்ப அதான தாவே கேட்கக்கூடிய ஒரே பயம் நீங்க சொல்றீங்க, பாதுகாப்பு பத்தல. சரி, ஓகே, எத்தனை போலீஸ் கொடுப்பீங்க நீங்க கொடுங்க. நாங்க என்ன பண்ணிக்கிறோம், ஒரு தனியார் நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க, சினிமா ப்ரொமோஷன் நடத்துவாங்க, அங்கெல்லாம் வந்து ஒரு செலிபிரிட்டி போறாங்கன்னா பவுன்சர்ஸ்லாம் வந்து கூப்பிட்டு வருவாங்க இல்லையா, அது மாதிரி பல பவுன்சர்ஸை இறக்குங்க, நூற்றுக்கணக்கான பவுன்சர்களை இறக்குங்க, விஜய்க்கு பாதுகாப்பு கொடுங்க, மக்கள் யாரையும் கிட்ட வரவிடாம தடுங்க, முக்கியமா மீடியா யாரும் கிட்ட வரவிடாம தடுங்க, பிரஸ் மீட்டுக்கு வந்து எங்க தலைவர் வரமாட்டார் அப்படிங்கிறத கன்வே பண்ணுங்க, கிட்டே நெருங்க விடாத மாதிரி விஜயை சுற்றி ஒரு இரும்பு வளையம் அமைத்து மண்டபத்துக்கு கூட்டு போயிருங்க, கூட்டு போய் கதவை மூடிருங்க, பேசிட்டு திருப்பி வெளியே வாங்க. பண்ணணும்னு நினைச்சா, தலைமை நினைச்சா ஈஸியா பண்ணலாங்க. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க நீங்க. அவங்க அனுமதி கிடைக்கல, விஜய் திருப்பி வந்தா என்ன ஆகும்? நான் என்ன கேட்குறேன், நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. விஜயை விட பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க உலக அளவில். அவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகாமையோ இல்லை இந்த மாதிரி நடந்துரும் அப்படிங்கிறதுனால போகாமே இருக்கிறது இல்லை. ஈவன் விஜயே கூட ஷூட்டிங்லாம் வெளியே போதானாங்க செய்றாரு. விஜய் இந்த இடத்துல ஷூட்டிங் வராருன்னு தெரிஞ்ச உடனே மக்கள்லாம் குவிஞ்சு விஜய்க்கோட உயிருக்கே ஆபத்து விளைவிச்சிடுறாங்களா? அந்த மாதிரிலாம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது என்ன மாதிரியான ஒரு நிகழ்வு, ஒரு முறையான பாதுகாப்பு ஏற்பாட்டோட நீங்க போனீங்கன்னா அங்க எந்த பிரச்சனையும் நடக்காது. திடீர்னு விஜய் ரோட்ல போய் நிக்க போறது இல்லை, அங்க ஒரு பத்து பேர் சுத்தி கிட்ட வந்துருவாங்க அப்படின்றது. முறையா அறிவிச்சுட்டு முறையா போலீஸ் பாதுகாப்போட போக போறாங்க. அங்க விஜய் அவர்கள் வந்து இறங்குற இடத்துல இருந்து போற இடம் வரைக்கும் எல்லாத்துலயுமே ஒரு காவல்துறை பாதுகாப்போட நீங்க போனீங்கன்னா யாரும் தடுத்து எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்படிதான் இருக்கும் இந்த விஷயம். ஆனா இவர்களே அதை வந்து என்னமோ பெருசா விஜயை பார்க்க முடியாது, விஜய் வந்துட்டாருன்னா மறுபடியும் இன்னொரு ஒரு கூட்ட நெரிசல் உருவாயிரும், அது மூலமா பல உயிர்கள் போயிரும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே வந்து பொய். ரொம்ப இயல்பா யோசிச்சு பாருங்க, இவங்களே எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பவுன்சர்ஸை இறக்கலாம். எப்படி வந்து மாநாட்டில் அந்த ரேம்ப் வாக்ல வந்து தூக்கி வெளியே வீசினாங்களோ அது மாதிரி யாராச்சும் ஒருத்தங்க மிஸ்பிஹேவ் பண்ணா சமாளிக்க முடியும். ஆனா இவர்கள் போகலை. அப்போ போகலைன்னா ஜான் ஆரோக்கியசாமி இப்படி நம்ம பண்ணுவோம், இதான் நம்மளோட கரெக்டான ஸ்ட்ராட்டஜி தலைவரே அப்படின்னு விஜயை நம்ப வைக்கிறாரு. விஜயும் அதை கேட்கிறாரு, அதானே உண்மை. அப்போ இந்த இந்த ஸ்ட்ராட்டஜி தவறு அப்படிங்கிறத களத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், களத்திலையும் சரி இல்லை இணையதளத்திலையும் சரி, இந்த ரெண்டுத்துலையுமே இருக்கக்கூடிய தொண்டர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. தலைமை இந்த தொண்டர்களினுடைய குமுறல்களை புலம்பல்களை கேட்டு இனிமே திருந்துமா, இந்த இடத்துல வந்து மறுபடியும் பனையூர் குறை வைக்காம அவருடைய பாதம் வந்து கரூர்ல படுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி.